ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழ சீசன் வந்தாலே எங்கே மனம் வந்தாலும் எல்லோரும் பலாப்பழம் வாங்கி கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. வெறுமனே பலாப்பழம் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ராகி மாவில் கொழுக்கட்டையாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப் குழந்தைகளோட ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் சரி, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கணும், அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இது நல்லா ஹெல்த்தியும் கூட. வெளியே ராகி மாவில் நாம் மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி பலாப்பழத்தில் பூர்ணம் செஞ்சு செஞ்சுருக்குறேங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ராகி மாவு பலாப்பழ கொழுக்கட்டைக்கு நான் கிட்டத்தட்ட ஒன்பது பலாச்சொலை எடுத்திருக்கேங்க. இதை நாம் ஃபஸ்ட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான பலாப்பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது நான் பண்ருட்டி பலாப்பழமாக எடுத்திருக்கேங்க. இது நல்ல இனிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற விதையில நீக்கிட்டு, பெருசாக இருக்கிற கொட்டையை நீக்கிட்டு இதை நாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா லைட்டாக மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மூடில் அரைச்சும் கூட எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்போ கடித்து சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த சைஸில் குட்டி குட்டியாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கங்க. நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நம்ம மெஷரிங் பவுலில் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேங்க. அதுக்கு கால் கப் வெல்லம் எடுத்துருக்கேங்க. துருவுன வெல்லம் கால் கப் எடுத்துக்குங்க. கால் கப் வெல்லமே போதுங்க. அதை ஒரு பேனில் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் கல் மண் தூசு இருக்குங்க. அதை லைட்டாக கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சதுக்கப்புறம் இன்னொரு பேன் வச்சு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. இந்த மாதிரி இரும்பு பேனை எடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெய் உருகுனதுக்கப்புறம் நம்ம மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம்ல ஒரு பவுல் பலாப்பழம், அதை இதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கும் போது பலாப்பழம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், இப்போ லைட்டாக வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி வதக்கி விட்டுட்டே இருந்திங்கன்னா பலாப்பழம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். லைட்டாக மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்தது ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்குங்க இந்த பூரண Kollukattai. ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம்னா வெல்லம், அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த வெல்லத்துலேயும் இந்த பலாப்பழம் நல்லா வெந்து வரட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் அரை கப் தேங்காய் துருவல் எடுத்துருக்கேங்க. அதையும் இது கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அரை கப் தேங்காய் துருவல், வெள்ளைப்பாகு, நம்ம எடுத்திருந்த பலாப்பழம் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். பாருங்கள், ஓரளவு நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டு இந்த மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி பிரட்டும் போது பேனில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளோட பூரணம் கரெக்டாக ரெடியாக வந்துருச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், எப்படி நல்லா ஒட்டாமல் வருதுன்னு.
இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சின்னு அர்த்தம். இப்போ நாம் வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இந்த பூரணம் நல்லா ஆறி வரட்டுங்க. பாருங்கள் எப்படி அழகான கலரில் சூப்பராக இருக்குன்னு. நல்லா ஆறி வரட்டும். இதுக்கப்புறம் இன்னொரு பேனில் ஒரு கால் ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டதுக்கப்புறம் ஒரு பவுல் நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ராகி மாவை இந்த நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. இந்த மாவு நல்லா நெய்யோட வறுந்து வரட்டும். இதே மாதிரி கைவிடாமல் வறுத்து விடுங்க. அப்போ தான் ராகி மாவில் இருக்கிற பச்சை ஸ்மெல் போயிடும். இந்த மாதிரி வறுத்து விட்டதுக்கப்புறம் நாம் ஒரு பவுலில் நாம் ஒரு கப் எடுத்த ராகி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி விட்டு நல்லா கொதித்து எடுத்துக்க போகிறோம். ரெண்டு கப் தண்ணி விட்டுருங்க. தண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திட்டு இன்னும் கால் ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு எடுக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த ராகி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த ராகி மாவை நல்லா களி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். களினா களி மாதிரி கிளற வேண்டாங்க, நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. லைட்டாக நெய் விட்டு இந்த மாதிரி மாவை சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நான் பிசைஞ்சு எடுத்துருக்கேன்னு. கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே இல்லை. இதுதான் சூப்பரான கன்சிஸ்டன்சின்னு அர்த்தம். இப்போ நம்ம பூரணம் அந்த ராகி மாவு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கையில் ஒரு ஸ்பூன் நெய் தடவிட்டு நம்ம மாவை எடுத்து உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நெய் தடவி இருக்கிறங்காட்டி மாவு ஒட்டாமல் இருக்குங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு நடுவால் பெருவிரல் வச்சு இந்த மாதிரி சுற்றுனிங்கன்னா நல்லா தட்டு மாதிரி இந்த ராகி மாவு உருண்டு வரும். பாருங்கள் எப்படி அழகாக நல்லா சின்ன தட்டு மாதிரி உருட்டி எடுத்துட்டேன்னு. இதே மாதிரி நீங்களும் உருட்டி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ் தின்னாக வேணுமோ இல்லை திக்காக வேணுமோ அந்த சைஸ் உருட்டி எடுத்துக்கங்க. நான் இந்த சைஸுக்கு இந்த மாதிரி தட்டு மாதிரி உருட்டி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல பலாப்பழம் தேங்காய் இதெல்லாம் சேர்த்த பூரணம், அதையே உருட்டி இந்த தட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிற ராகி மாவில் நாம் சேர்த்து நல்லா க்ளோஸ் பண்ணி பால் மாதிரி செய்ய போகிறோம். இப்போ அதை நடுவில் வச்சுட்டு ஓரங்களை அப்படியே ஃபுல்லாக மேலே தூக்கி இந்த மாதிரி மூடி மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டு லைட்டாக உருட்டினிங்கன்னா விரிசல் எதுவும் வராமல் இந்த ராகி மாவு சூப்பராக உருண்டு வருங்க. பாருங்கள் எப்படி பால் மாதிரி சூப்பராக உருண்டு வருதுன்னு. விரிசல் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் நம்ம பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், மாவு வெளியே வராமல் இருக்கும். பாருங்கள் எப்படி நான் உருட்டி எடுத்துகிட்டு. இதே மாதிரி நீங்களும் நாம் எடுத்த ஒரு கப் ராகி மாவுக்கு பெரிய சைஸில் பத்து உருண்டையும் சின்ன சைஸில் நாலு உருண்டையும் வந்துருச்சு. இதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நம்ம ஆவியில் வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி துணியை தண்ணியில் நனைக்காமல் நம்ம சேர்த்து வச்சிருந்த உருண்டைகளை இட்லி பாத்திரத்தில் சேர்த்து ஆவியில் பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி Kollukattai சூப்பராக ரெடியாக வந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம மூடி விட்டு அப்போவே எடுக்க வேண்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா மேலே இருக்கிற வழுவழுப்பு தன்மை போயிட்டு இந்த மாதிரி ராகி மாவு Kollukattai, அதுவும் பலாப்பழத்தில் செஞ்சது.
அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தியான ராகி மாவு பலாப்பழ Kollukattai சூப்பராக ரெடியாக வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.